இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்களுக்கு எதிராக கனடிய மக்கள் நடவடிக்கை. யாழில் அகழ்வின் போது வெளிவரும் எலும்புக்கூடுகள். இதுவரை ஐம்பத்து ஆறு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. இந்தியாவில் உணவில் வெங்காயம் சேர்த்து பரிமாறப்பட்டதால் ஆத்திரமடைந்த பக்தர்கள் ஹொட்டலை அடித்து நொறுக்கிய சம்பவம். எதிர்ப்பாளர்களை எங்கு கண்டாலும் சூடவும் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கசிந்த குரல் பதிவு. அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெயர். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவால் பரிந்துரை. தொடர்வன விரிவான செய்திகள். டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு உலகளாவிய அளவில் தனது அதிகாரத்தை நிலைநிறுத்த முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் அதற்காக சில நாடுகளுக்கு எதிராக வரி அதிகரிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். குறிப்பாக கனடாவுடன் வரி விதிப்பு மற்றும் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் அவரது அரசியல் பாணியில் மிரட்டல்களை மேற்கொண்டார். எனினும் கனடா மக்கள் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு பதிலளிக்க வேண்டும் என தீர்மானித்த அவர்கள் முதலில் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கத் தொடங்கினர். பின்னர் சுற்றுலா, ஆடை வணிகம், ஆன்லைன் வர்த்தகம் என பல்வேறு துறைகளிலும் அமெரிக்க பொருளாதாரத்தில் தங்கள் தாக்கத்தை காட்டத் தொடங்கினார்கள். வான்சிட்டி எனும் ஒரு கனடிய ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி ட்ரம்பின் நடவடிக்கையால் வாஷிங்டனில் கனேடியர்கள் மேற்கொண்ட செலவுகள் நாற்பத்தி ஏழு சதவிகிதம் குறைந்துள்ளன. மொத்த அமெரிக்காவிலான செலவுகள் முப்பத்து மூன்று சதவிகிதம் குறைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆன்லைன் வர்த்தகத்தில் கூட கனேடியர்களின் அமெரிக்க சந்தை பயன்பாடு பதினான்கு சதவீதம் குறைந்துள்ளது. குறிப்பாக ஆடை தொடர்பான வர்த்தகம் இருபத்து ஆறு சதவீதம் வரை வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கனடா அமெரிக்க எல்லைப் பகுதிகளில் போக்குவரத்து நாற்பது சதவீதம் குறைந்துள்ளதாக வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்தப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வரும் மனித புதைக்குழி அகழ்வுப் பணிகள் நாளுக்கு நாள் கடுமையான தகவல்களுடன் வெளிப்பட்டு வருகிறது. இரண்டாவது கட்டத்தின் பதிமூன்றாவது நாளில் நடைபெற்ற அகழ்வுப் பணிகளில் இதுவரை மொத்தமாக ஐம்பத்து ஆறு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அதில் ஐம்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த பணிகள் யாழ்ப்பாணம் நீதிவான் ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ்சோமதேவாவின் தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக பேராசிரியர் ராஜோமதேவா அடையாளப்படுத்திய பகுதிகளில் கூடுதலாக எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அவை சிக்கலான நிலைமையில் ஒரே இடத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட நிலையில் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மயானத்தின் நிர்வாகத்தைச் சேர்ந்த கிருபாகரன், சட்டத்தரணிகள் சுகாஷ் மற்றும் ரணிதா ஆகியோர் அகழ்வுப் பணிகளை நேரில் பார்வையிட்டனர். இந்த புதைக்குழி விவகாரம் இலங்கை மட்டுமல்லாது சர்வதேச அளவிலும் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மனித உரிமை மீறல்கள், இன அழிப்பு சம்பவங்களுக்கான ஆதாரங்களாக இந்த எலும்புக்கூடுகள் அமைந்துள்ளதால் பல்வேறு நாடுகளில் நீதி கோரி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
டெல்லி ஹரித்வார் தேசிய நெடுஞ்சாலையில் உணவில் வெங்காயம் சேர்க்கப்பட்டதை காரணமாகக் கொண்டு பக்தர்கள் ஆத்திரமடைந்து ஹோட்டலை அடித்து நொறுக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரித்வாரில் நடைபெறும் கான்வர் யாத்திரையை முன்னிட்டு பயணித்த இருபது பேர் கொண்ட குழுவினர் ஃப்ளவுடா புறவழிச்சாலைக்கு அருகிலுள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தனர். அவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் வெங்காயம் சேர்க்கப்பட்டிருப்பதை கண்டித்த அவர்கள் முதலில் ஹோட்டல் உரிமையாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கையாள முடியாத அளவுக்கு விஷயம் பெரிதாகி அவர்கள் அங்கிருந்த மேசை நாற்காலிகளை அடித்து நொறுக்க ஆரம்பித்தனர். தகவல் அறிந்தவுடன் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அவர்களை சமாதானப்படுத்தினர். இதன் பின்னர் யாத்ரீகர்கள் அந்த இடத்தை விட்டு அமைதியாக கிளம்பினர். இருப்பினும் ஹோட்டல் உரிமையாளர் அல்லது யாரும் இதுவரை எழுத்துப்பூர்வமாக புகார் அளிக்கவில்லை என்பதால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு பங்களாதேஷில் மாணவர் போராட்டக்காரர்கள் மீது மிருகத்தனமான ஒடுக்குமுறையை அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா உத்தரவிட்டார் என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் மூத்த அரசு அதிகாரி ஒருவருடனான அவரது உரையாடலின் கசிந்த குரல் பதிவில் இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக ஒரு முன்னணி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த செய்தி நிறுவனத்தால் சரிபார்க்கப்பட்ட குரல் பதிவில் பாதுகாப்புப் படையினருக்கு கொடிய ஆயுதங்களை பயன்படுத்தவும் எதிர்ப்பாளர்களை எங்கு கண்டாலும் சுடவும் உத்தரவிட்டதாக ஹசீனா கூறுவதைக் கேட்கலாம். ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டத்தில் அரசு வேலைகளில் சர்ச்சைக்குரிய இடொதுக்கீடு முறைக்கு எதிராக பங்களாதேஷில் மாணவர்கள் நடத்திய போராட்டங்களால் குறைந்தது ஆயிரத்து நானூறு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஹசீனா இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதால் போராட்டங்கள் அவரது அவாமி லீக் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தன. பங்களாதேஷ் அவரை நாடு கடத்துமாறு புதுடெல்லியிடம் முறையான கோரிக்கையை அனுப்பிய போதிலும் அவரை நாடு கடத்த இந்தியா மறுத்தது. அன்றிலிருந்து அவர் இந்தியாவில் தங்கியுள்ளார். கிளர்ச்சியின் போது நடந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஹசீனா பங்களாதேஷில் உள்ள ஒரு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையை எதிர்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எதிரான முக்கியமான ஆதாரமாக குறித்த குரல் பதிவினை பயன்படுத்த சட்டத்தரணிகள் திட்டமிட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தகுதியானவர் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பரிந்துரை செய்துள்ள செய்தி சர்வதேச அரசியலில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த பரிந்துரை வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இரவு விருந்தின் போது நேரடியாக ட்ரம்பிடம் வழங்கப்பட்டதால் மேலும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. நெதன்யாகு, நீங்கள் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் அமைதியை ஏற்படுத்தி வருகிறீர்கள். உங்கள் செயல்கள் உலக அமைதிக்காக மிக முக்கியமானவை. எனவே அமைதிக்கான நோபல் பரிசுக்கு நான் உங்களை பரிந்துரைக்கிறேன் என தனது பாராட்டை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்காக இதுவரை முன்னூற்று முப்பத்து எட்டு பேர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர் என்று நோபல் பரிசுக்குழு தெரிவித்துள்ள நிலையில் ட்ரம்பின் பெயர் அந்த பட்டியலில் இடம்பெறுவது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல.
ஆனால் சமீபத்தில் பாகிஸ்தானும் அவரது பெயரை பரிந்துரைத்திருந்தது. ட்ரம்ப் தனது ஆட்சிக் காலத்தில் பல போர்களை முடிவுக்கு கொண்டு வர முயற்சித்ததோடு இஸ்ரேல் மற்றும் பல அரபு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்களை உருவாக்கியதற்காகவும் தனக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதில் ஏமாற்றம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர் கார்ட்டரின் முறைப்பூர்வ பரிந்துரை மூலமாகவும் அவரது பெயர் நோபல் பரிசுக்கு தேர்வாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நோபல் பரிசில் அரசியல் தாக்கங்கள் இருப்பதாக மீண்டும் ஒருமுறை விமர்சனங்கள் பரவத் தொடங்கியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.